அவங்க சொல்றது நல்லது தானே. அதாவது இங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜனா, அண்ணாமலையா, இவங்களா அவங்களா, சிபி ராதாகிருஷ்ணனா, பொன்னார் அவர்களா, முருகன்ஜி அவர்களா, யாராக இருந்தாலும் அடிப்படையில் 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு சதவீதம் உயரவில்லை என்றால் கட்சியே சேர்ந்து நாங்கள் தப்பு பண்றோம் தான் அர்த்தம். அண்ணாமலைங்கிறது என்ன? அந்த குதிரையை மேல உட்காந்து ஓட்டுற ஒரு ஆள். பக்கத்துல எத்தனை குதிரை ஓடுது, பின்னாடி எத்தனை பேர் வர்றாங்க, இந்த சேரியட்ல பல பேர் ஓட்டிட்டு இருக்காங்கல்ல, அவ்வளவுதான். என் முகம் உங்களுக்கு தெரியுது, பட் பின்னாடி என் பின்னாடி 1000 பேர் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க அதே வண்டியை. அதனால் எங்களை பொறுத்தவரை 5-5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாங்கள் உயர்த்தி காட்டிக்கிட்டே இருக்கணும். காங்கிரஸ் 2019 நின்று அதே இடத்துல 2024 அப்படியே நிற்கிறாங்க, 1.5% டவுன். உதாரணத்துக்கு எடுத்துங்க, திமுக 2019 நின்று அதே இடத்துல 2024 நிற்கிறாங்க, 7% டவுன். bjp, இதுதானே கம்பாரிசன். நான் எப்பொழுதுமே தொடர்ந்து சொல்வது, bjp வேறு வேறு கூட்டணியில் இருந்தனால பிஜேபியினுடைய உண்மையான வாக்கு சதவீதம் பிஜேபிக்கே தெரியல படத்தை நான் சொல்லுவேன். தனியா நின்னா தானே நம்ம ஸ்ட்ரென்த்தே நமக்கு தெரியும். இன்னைக்கு bjp ஸ்ட்ரென்த்தை நம்ம காட்டியிருக்கோம். இனி வளர்ச்சி பாதையில இருக்கும். இன்னும் 5 ஆண்டுகள் கழிச்சு இன்னும் மேல போகல. இவ்வளவு தூரம் ஒன்றிய தலைவர்கள், நம்ம தலைவர்கள் இத்தனை பேர் வேலை இல்லாம போய் உள்ள இத்தனை வேலை செய்யறாங்க, சேவை இயக்கங்கள், தேசிய கொடிய வீடு வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, இவ்வளவு பூத் லெவல் வேலை பார்க்கறாங்க. அப்புறம் அத்தனை சம் வேலைக்கு மன் கி பாத் கேட்கிறோம், கிட்டத்தட்ட 50,000 இடத்துல மக்களை கேட்க வைக்கிறோம். இவ்வளவு நிகழ்வுகள் இந்த கட்சி நடத்திட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு 1000 இடத்துல நிகழ்வு நடக்குது, பைக் ராலி நடக்குது, கொடியேற்றுறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்கண்ணா, இவ்வளவு வேலைகள் நடக்கும்போது வாக்கு சதவீதம் உயர்ந்துதான் ஆகணும். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இந்த 2 கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு தான் bjp தலைவர்களை அண்ணாமலையை தவிர இந்த 2 கட்சிகளும் புகழ்ந்து பேசுது. அது எனக்கு சந்தோஷம். என்னுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா, பிஜேபியில எங்களுடைய பழைய தலைவர்களுக்கு நான் மரியாதை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். தமிழிசை அக்கா தலைவராக இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க இவங்கெல்லாம், பரட்டை என்ன சொல்லுவாங்க இவங்கெல்லாம், சோசியல் மீடியால என்னெல்லாம் எங்க அக்காவை பத்தி கேவலமா பேசுவாங்க. இன்னைக்கு தமிழிசை அக்கா அதிமுகவும் திமுகவும், தமிழிசை அக்கா கடவுள்பா, சிபிஆர் அண்ணன் ராஜாப்பா, முருகன்ஜி வந்து ராஜாப்பா, இந்த annamalai தம்பி தான் சரியில்லைப்பா. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, என் பழைய தலைவர்களுக்கு என்னுடைய காலத்துல நான் மரியாதை வாங்கி கொடுத்திருக்கேன். என்னை எதிரியாக சித்தரிக்க வேண்டும் என்று திமுக அதிமுக நினைச்சா என்னுடைய மற்ற தலைவர்கள் அவங்க புகழ்ந்துதான் பேசணும். அதான் என்னுடைய சாதனை. என்னுடைய சாதனை அது. எவ்வளவு அசிங்கமா எங்க தலைவர்களை பேசுனீங்க, நோட்டா கட்சி, இந்த கட்சி, அந்த கட்சி, எங்கே bjp இருக்கு, யாரு? கலைஞர் கருணாநிதி ஐயா. இங்கொன்றும் அங்கொன்றுமா தெரியுது bjp. இன்னைக்கு என்ன சொல்றீங்க, அண்ணாமலைனால வளரல, இவங்களால வளர்ந்துச்சு. சந்தோஷம், வளர்ந்துச்சுன்னு வாயிலிருந்து வருதல்ல, அதுக்கு தான் உயிரை கொடுத்துங்க நான் உட்காந்துருக்கேன். வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அது எனக்கு போதும். அதனால அடுத்து நீங்க யாரு annamalai நாயின்னு சொல்லுங்க, பேயின்னு சொல்லுங்க, எனக்கு அது முக்கியம் இல்லை. என் தலைவர் நீ புகழ்றியல்ல, அது என் காலத்துல நான் கேட்கறேன்ல, அது எனக்கு போதும். அதனால் இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் சொல்றது என்ன தெரியுதுன்னா, bjp வளர்ச்சியை அவர்களே ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்றுதான் சகோதரர் கேள்வியிலிருந்து எனக்கு தெரியுது.